முடி கொடு, முடி கொடு.
வண்டி பா.
முடி கொடு. நான் வெட்டுறேன், நான் வெட்டுறேன், நான் வெட்டவா?
எதுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்க என்ன?
சொல்லிட்டேன் நான், ஒழுங்கு மாதிரி ஓடி போயிடு.
அடி வாங்காத,
போடா போடா போடா.
சரி அழுவாத, லைட்டானே வெட்டினேன். எந்திரி.
இங்க வா. போடா போடா. இங்க வா. முடி முடி கொடு, முடி கொடு, முடி கொடு, முடி கொடு, முடி முடி கொடு, முடி கொடு, முடி
ஏ வண்டி வண்டி பா. அம்மா செத்துருமா.
முடி முடி கொடு.
அம்மா
நான் வெட்டுட்டா? நான் வெட்டவா?
அம்மா
நான் வெட்டவா? நான் வெட்டவா? நான் வெட்டவா?
வலிக்குதுமா.
நான் வெட்டவா? ஆ? முடி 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 முடி, நான் வெட்டவா? கொஞ்சம் தானே நான் வெட்டுறேன், குடு. நான் வெட்டுறேன், குடு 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 குடு. சனி சனி, என் உயிரை வந்து, என் உயிரை வந்து நிக்கிற சனியை.
ஏம்மா ஏம்மா எப்பா முடியல முடியல முடியல. எப்பா ஆத்தா வா, வண்டி சரி பண்ண போகணும். வாழ. ஏய் ஷெட்டுக்கு போகணும், வா. கொண்டே போட்டு வா. இந்த
அடி வாங்காத சொல்லிட்டேன் நான், ஒழுங்கு மாதிரி ஓடி போயிடு.
அடி வாங்காத, அடி வாங்காத.
போடா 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 போடா.
ஏய் இருடி. என்ன திமுருதனம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு பெல்ட் எடுத்து அடிச்சிட்டா என்ன பண்ணுவ? மூஞ்சி எது பட்டுருச்சுனா? ஏற்கனவே என் மூஞ்சி
எப்படி இப்படி பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் இளவை எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கிறியா? என் தாலி அறுத்து தண்ணியை குடிக்கிறதுக்குன்னு?
மட்டும் தான் கொஞ்சம் சாகரமா இருக்கும்.
ச்சே, நீ எல்லாம் மனுஷ ஜென்மம். உன் கூட குடும்ப நடத்த வேற எங்கன்னா ஓடி போயிடலாம்.
ஏய் அது கிளை வெடிச்சிருச்சு தானே வெட்டினேன்.
சே, வா, முடிய நான் வெட்டுறேன், நான் வெட்டுறேன், நான் வெட்டவா? வெட்டவா?
ஏமா தெரியாம. ஏய் இது பிராங்க், நீ கேட்க பிராங்க் விட்டு தயவு செஞ்சு என்னை விட்டு. ஏ ஐயோ வலிக்குதுடா சாமி. சி உன்னை வச்சு ஒரு பிராங்க். அம்மா இந்த எப்போ சே சத்தியமா உனக்கு இனிமே இந்த மாதிரி பிராங்க் பண்ணவே மாட்டோம். அடி அம்மா தலையெல்லாம் வலிக்குது. அம்மா அது போக முடியல, போக முடியல. இவ்வளவு கருப்பாவா இருக்கும்? சவுறு முடி, சவுறு முடி.
சவுரி முடி போடு போடு போடுனா கீழே போடுவாங்க காய்ஸ். சவுறு முடியை வெட்டி பிராங்க் பண்ண பாவத்துக்கு இன்னும் அடிச்சு கொன்றுவாளாட்டு இருக்கு இவ. அம்மா ஏ ஆயோ, 2 நாளைக்கு எந்திரிக்க முடியாதாட்டு இருக்கு, வலிக்குது. பிக்காளி ஒழுக்கமா வந்துருங்க. வாழைங்க வாழ வாங்க என்ன ஓடுது கேமரா. இவ்வளோ அடி வாங்கினமே கேமரா ஓடாம இருந்திருந்தா செத்துருப்பேன் அடி. வாழ ஏய் சத்தியமா நான் வெட்டலடி, அது எல்லாம் பிராங்க் தான்.
இங்க எங்க முடிய காணோம்.
அங்கப்புறம் அவன்கிட்ட காமிச்சேன் சவரி முடி இது ஃபுல்லா. சத்தியமா வெட்டல திவ்யா, நானு சத்தியமா சத்தியமா வெட்டல. இது சௌரி முடி பாரு, நீ தான் என்ன போட்டு
மூஞ்சி அப்படி ஆக்கி வச்சிருக்கப்ப, மூஞ்சி அப்படி ஆக்கி வச்சிருக்க, மூஞ்சி அப்படி ஆக்கி வச்சிருக்க.
அதுக்கு தான் இவ்வளவு அடி அடிச்சு இல்ல அப்புறம் என்ன
தூங்கி தானே இருந்தேன்.
பிராங்க் பண்ண வலிக்குது, கழுத்தை கூட தூக்க முடியல,
பிராங்க் பண்றேன்
தலையில வயங்குது. இந்தா நம்பிட்டா தானே, இந்தா நம்பிட்டியா வெட்டிட்டேன்னு? நம்மளதுனால தானே இவ்வளோ போட்டு வெளுத்த என்னை கொலை பண்ணிக்குவா போட்டிருக்கே. முடி தானே போணுச்சு, உயிரா போணுச்சு. அவ்வளோ அடி அடிக்கிறேனே, பறந்து பறந்து அதை அடிக்கிற, கூச்சமே இல்லை.
இல்ல, நானே முடி வெட்டிட்டு நானே கஷ்டப்பட்டு இருக்கிறேன். பிராங்க் மயிறு வந்து ஓடி போயிடு. ஒழுங்கு மாதிரியா பிராங்கா
நல்லா இருந்துச்சான்னு சொல்லலை. அம்மா
ஒழுங்கு மாதிரி தான் ஓடி போயிடு. மறுபடியும் அடிவாங்க, அச்சு தொப்சு பண்ற ஓடி போயிடு அந்த பக்கம். ஒழுங்கு மாதிரி தான் ஓடி போயிடு. பிராங்கா பிராங்க் மயில பிராங்க் பண்றேன். அறிவு இருக்குதா எங்கன்னா உனக்கு?
காய்ஸ் தெரியாமல் இந்த ப்ராங்க் பண்ணிட்டேன். என்னால் சத்தியமாக 2 நாளைக்கு எந்திரிக்க முடியாது. ஸோ இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். சொல்லு திவ்யா, நீனு நல்லா இருக்கான்னு. இவ்வளோ அடி வாங்கினதுக்காக காய்ஸ் நெக்ஸ்ட் வ்ளாகில் உங்களை மீட் பண்ணுறேன்.
ஒழுங்கு மாதிரியே ஓடி போயிடுன்னு சொல்லிட்டேன்.
Bye bye. ஏ ஆயா கையே தூக்க முடியல சாமி, முடியலை என்னால், முடியலை என்னால்.
இவ்வளவு அடி வாங்க எங்கன்னா திருந்துறியா? அப்பயும் மறுபடியும் பிராங்க் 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 வந்து நீ தான் அடி வாங்கி, நீ தான் வாங்குற. வாங்கிக்கோ, எனக்கு என்ன தேவையா உனக்கு? என்னை பத்தி தெரியாத உனக்கு?
பிராங்க்னால சொல்கிறேன், அப்புறம் கத்திக்கிட்டு இருக்க? ஏன் கத்துற? பிராங்க்ன்னு சொல்கிறேன்.
எதாவது பிராங்க் பண்ண அவஸ்தை இல்லையா? இப்போ நான் முடியும் அப்படியே எல்லாத்தையும் வெட்டி வெட்டி எடுத்துட்டு prank அப்படின்னா நீ ஒத்துப்பியா?
அதான் புடிச்சிட்டியே.
வெட்டி எடுத்துட்டு prank அப்படின்னா நீ ஒத்துப்பியா? ஒத்துப்பியா? சொல்லு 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 சொல்லு.
அத வெட்டி எடுத்துட்டு அது சவரி முடி.
நான் ஒரிஜினலாவே நீ தூங்கு, இதுக்கப்புறம் நீ தூங்குடி. எல்லாத்தையும் மொட்டை வழிக்கல உனக்கே. Prank பண்ற, prank prank பண்றேன் நான், prank மானங்கட்டு prank.
யாரு கேமரா இங்கதான் இருந்துச்சு தெரியுமா?
ஏய்
கேமரா பத்தி ஹாய் சொல்லு. காய்ஸ் பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். எதுக்குல வதக்கிற? எதுக்குல வதக்கிற? பேங்க் தான் சொல்லிட்டேன். எதுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு மாலை கிளம்பல, வண்டி எடுத்துட்டு போனோம்.
போய், நான் வர மாட்டேன்.